துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து ரிப்பன் மாளிகைக்கு வெளியே அஞ்சாவது நாள் முடிஞ்சு ஆறாவது நாளாக தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ரோட்ல உட்கார வச்சுட்டா ஸ்டாலின் அவர் வாக்குறுதி என்ன ஆச்சு? ஓட்டு கேட்கும் போது காலை பிடிச்ச இன்னைக்கு ஓட்டை வாங்கி எங்களை ரோட்ல உட்கார வைக்கிற நீ நிலையா நிக்க போறது இல்ல, இது உறுதி.
அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம் போயிடும்.
எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்றேன் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் வாக்குறுதி கொடுத்தாரு எதிர்கட்சியா இருக்கும்போது அப்படின்னு தொடர்ந்து பண்றாங்க.
லெட்டர் எழுதியிருக்காங்க. எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இவர் என்ன எழுதியிருக்காருன்னா, துப்புரவு பணியாளர்களின் சேவை நமக்கு தேவை அப்படின்னு லெட்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு லெட்டரை எழுதியிருக்காரு.
நல்லா தான் மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க, பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
இல்லைங்க, இது பெரிய அநியாயம். என்னன்னா, ஒரு துப்புரவு பணியாளர் கார்பரேஷனில் நிரந்தரமாக வேலை செய்ய முடியாமல் உள்ளாட்சித்துறை நேரு மொத்தமாக நூறு கோடி ரூபாயை கொடுத்து குப்பை அள்ளுகிற கான்ட்ராக்டை மொத்தமாக நூறு கோடி ரூபா அவங்கள்ட்ட கமிஷன் வாங்கிடுறான்.
நல்ல வாயன் சம்பாரிச்சுத நார வாயன் துண்ணுற, கணக்கு போட்ட தெரியாதவன் காசை வாரி இறக்கிறேன்.
கரப்ஷன் கரப் கமிஷன் கலெக்ஷன் இருக்கு இல்லாமல் ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலேயே நிறைவேற்ற போகிறோன்னு சொல்லியிருக்கிறோம்.
பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களான்னு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
அப்போ இவனை நகரை சுத்தம் செய்கிற ஒருவனை கார்பரேஷன் நிரந்தரமே பண்ண மனசு இல்லைன்னா இதை கம்யூனிஸ்டுகள் பேசுறது இல்லை, காங்கிரஸ் பேசுறது இல்லை, சிறுத்தை பேசுவதில்லை, யாருமே பேசுறது இல்லை. பாவம் தான் அவன்.
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா. பஞ்சாயத்து ஃபைனலுக்கு வந்துருச்சு, இன்னமும் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்ங்கிறீங்க.
ஏதாவது பேசுங்கடா.
ராத்திரி பூரா பெண்கள் இந்த நகர நகரத்தை சுத்தம் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். சுத்திகரிப்பு பணியாளி நீங்கள் கொரோனா காலத்திலையும் பேரிடர் காலத்திலையும் வேலை செய்கிற இவர்களை மனிதர்களாகவே மதிப்பதில்லை இந்த ஆட்சியாளர்கள்.
எங்களுக்கு பிள்ளைங்களை கஷ்டப்படுற எங்க பிள்ளைங்களை காப்பாற்ற.
மழை பெஞ்சது, மழையில நனைஞ்சிட்டோம். இப்போ வெயில், வெயில நாங்க கஷ்டப்படுறோம்.
ஆட்சியாளர்கள் யார் தேவை? கான்ட்ராக்ட் தேவை. இந்த கான்ட்ராக்ட் மொத்தமாக எவ்வளோ கொடுத்துட்றான்? ஐநூறு கோடி கொடுத்துட்றான். ஆறுநூறு கோடி ரூபாய்க்கு கொடுக்கப்பட்ட இந்த நகர சுத்திகரிப்பு குப்பை அள்ளுகிற கான்ட்ராக்ட் ஏழாயிரம் கோடி ஆக்கப்பட்டிருக்கு. பத்து வருஷம் குத்தகை கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? வழக்க போடியா, நோட்டீஸ் அனுப்பியா, நான் நீதிமன்றத்தில் போய் ஆதாரங்களை கொடுக்குறேன்.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
கிடையாது. அவர் போட்டோ மட்டும் எடுப்பார், போட்டோ ஆப்டிக்ஸ் தான். துணை முதல்வருக்கு அரசியல் அறிவே கிடையாது. துணை முதல்வருக்கு இந்த விஷயத்தை பத்தி பேசவும் தெரியாது. அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, துணை முதல்வர் பொறுத்த வரைக்கும் போட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டு நாங்கள் நல்லா இருக்கோம்னு காட்டிக்கணும். இப்போ இப்போ துணை முதல்வர் கூப்பிட்டு என்ன பிரச்சனைன்னு கேளுங்களேன், என்ன பட்ஜெட்டுன்னு சொல்லுங்களேன், இவங்க ஏன் சண்டை, இவங்க ஏன் போராட்டம் பண்றாங்கன்னு கேளுங்கன்னா கூட துணை முதல்வருக்கு சொல்ல தெரியாது.
அவருக்கு எதுவும் தெரியாது, திமுக பற்றி தெரியாது, திமுக வரலாறு தெரியாது, எந்த சப்ஜெக்டும் தெரியாது. திமுக சாதாரண கிளை செயலாளருக்குள்ள நாலேஜ் கூட அவருக்கு கிடையாது. அவரை பொருட்படுத்தாதீங்க.
இதே பிரியா சொல்றாங்க, இப்ப இருக்கிற விலைவாசிக்கு அந்த சம்பளம் கட்டுப்படி ஆகுமா? யாரும் சொந்த வீடெல்லாம் வச்சுன்னு இல்லை, பெரிய பணக்காரங்களும் கிடையாது, எல்லாம் அடித்தட்ட மக்கள் தான். ஆட்சிக்கு வந்து என்ன செஞ்சீங்க?
தேவையில்லாததெல்லாம் பேசக்கூடாது, தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாது. உட்காரு. இதெல்லாம் இதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. உட்காருங்க. மனு மனு எழுதி கொடுமா, மனு எழுதி கொடுமான்றல.
நீங்க தான் சொன்னீங்க, என்ன நம்புங்க, நான் விடியல் ஆட்சி கொண்டு வரேன், எனக்கு ஓட்டு போடுங்க, நான் ஆட்சிக்கு வந்த உடனே தொண்ணூத்தி எட்டாவது நாளே உங்களுக்கு நான் கையெழுத்து போட்டு நிரந்தரப்படுத்துறேன். நீங்க சொன்னதா தானே நாங்க கேக்குறோம்.
நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா. வாங்க தங்கச்சிங்களா, அந்த வழக்கு பார்த்துட்டு வாங்க, அந்த பக்கம் வாங்க.
நாங்க புதுசா எதுவுமே கேட்கலையே, நீங்க சொன்னதுனால தான் உங்ககிட்ட நாங்க கேக்குறோம். இந்த வேலை யாருன்னா செய்வாங்களா? ஆனா நாங்க இறங்கி செய்யறோம்னு சொல்லி போராடுறோம். ஏன் எங்க கஷ்டத்தை நீங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க? நீங்க சொல்றீங்க, நீங்க வந்து இதே காசை வாங்கின்னு மேயரா உட்காந்து பாருங்க, நாம் கீழே கொடுக்குற சம்பளத்தை நீங்க வாங்கிக்கின்னு உட்காந்து பாருங்க, அதோட கஷ்டம் உங்களுக்கு தெரியும்.
ஒரு நாள் நீ என் நாற்காலியில உட்கார்ந்து பார், என் நாற்காலி ஒரு முள் படுக்க, என் பதவி ஒரு முள் கிரீடம்னு உனக்கு புரியும். அதுக்கு என்ன பண்ண முடியும் என்ன பண்ண முடியாதுன்னு உனக்கு பளிச்சுன்னு புரியும். அதுக்கப்புறம் முதல்வர் பதவி எவ்வளவு கஷ்டமானதுன்னு நீ என் நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லு.
கேஸ் விலை யார், பஸ் யார் ஃப்ரீயா கேட்டா நாங்க கேட்டோமா ஃப்ரீயா? எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுன்னு நாங்க கேட்டோமா? அதெல்லாம் நாங்க கேட்கல, எங்க வாழ்வாதாரத்தை தான் நாங்க கேக்குறோம்.
பொம்பளையா இருந்தாலும் நல்ல செருப்பால் அடிச்ச மாதிரி செஞ்சுட்டாங்க ஐயா.
சூடு மறக்க அந்த அம்மா கேள்வி கேட்டாங்கல்ல, கொஞ்சம் கூட சொரணையே இல்லாம ஜட மாதிரி நிக்கிறான் இருந்தாலும் நானா இருந்தா நாண்டுகிட்டு செத்துருப்பேன்.
மேயர் பிரியா வரவே இல்லைங்க. மேயர் பிரியா வரல, அஞ்சு வருஷம் ஆண்ட அரசியல்வாதியும் வரல, கார்பரேஷன் அதிகாரிகளும் வரல. அப்படின்னா நாங்க என்ன ஒதுக்கப்பட்டவங்க?
இப்பதானே உங்களை பத்தி எல்லாம் எனக்கு புரியுது. எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தோன்னே எல்லாம் விட்டு ஓட்டிங்க. போ, உன் தலைவன்கிட்ட போய் சொல்லு, எங்களுக்கு கட்சியெல்லாம் வேணாம், நாங்க தனியாவே இருந்துக்கிறோம்.
ஒப்பந்த பணியாளர்களாக வச்சிருக்காரு. எல்லாருக்கும் டெய்லி வேஜஸ், வேலை செஞ்சா சம்பளம், இல்லைன்னா இல்லை. இவர்களுக்கு நிரந்தரம் கிடையாது, இவர்களுக்கு அரசு ஊழியர் கிடையாது, இவர்களுக்கு பென்ஷன் கிடையாது. குப்பை அள்ளுறவனுக்கு அந்த அங்கீகாரம் கூட இல்லை.
கால் மனுஷனை மனுஷன் மதிக்கிறதுக்கும் சமூக பிரச்சனை அணுகிறதுக்கும் இங்க வெறும் கல்வி மட்டும் பத்தாது. கல்வியோட சேர்ந்த சமூக அரசியலும் பகுத்தறியும் தன்மையும் தேவை. படிக்கலாமா?
அப்போ இதெல்லாம் இந்த மக்களிடம் எந்த விழிப்புணர்வும் இல்லை. இவர்களுக்காக போராடக்கூடிய கட்சிகளும் இல்லை. முதல்ல கம்யூனிஸ்டா இருப்பான், சிபிஐ சிபிஎம் ரெண்டு தேஞ்சு கழுத தேஞ்சு கட்டரும்பா போச்சு.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு வேற.
எவ்வளவு பெரிய தியாகம் பண்ண கம்யூனிஸ்ட் கட்சி. வரதராஜன் எங்க சிபிஎம்ல, இந்த பக்கம் இப்போ ஐயா நல்ல கண்ணு எங்க, ஜீவா எங்க, வேட்டி சட்டை இல்லாத தலைவர்கள் அன்னைக்கெல்லாம். ஆனால் இன்னைக்கு சிகப்பு திமுக கூட்டணிக்கு ஒரு சிகப்பு கொடி வேணும், சுத்திலருவாள் கொடியும் கதிரருவாள் கொடியோடு இரண்டு கொடி வேணும். அதுக்காக திமுக பாதுகாத்து வச்சிருக்கு. யார? இந்த கம்யூனிஸ்டுகளை.
கேட்ச். மாமா எனக்கு பிஸ்கட். இது நாய் பிஸ்கட் மாப்ள, இது இங்க இருக்குன்னு தெரிஞ்சாதான் வாங்கிட்டு வந்தேன். ஆறு நாய்க்கு தான் மாப்ள பிஸ்கட் பொண்ணு. இது லோக்கல் பார்ட்டி. ரெண்டு எலும்பு துண்டு வீசி இருந்தா கப்பு நடக்கிருக்கு.
தேர்தல் வாக்குறுதி முன்பே சொன்னாங்க, சொன்னது அடிப்படையில் தான் நம்ம வாக்களிச்சோம். இந்த அரசு வந்து எங்களுக்கு பண்ணலை அப்படின்றாங்க. இதே போல தான் ஆசிரியர்களும் அந்த ஓய்வூதிய விஷயத்துல சொல்றாங்க. இப்போ வாக்குறுதி கொடுத்து செய்யலைன்னா அது அவங்களுக்கு ஓட்டுல அஃபெக்ட் ஆகாது. இந்த கோணத்தை கூட இந்த அரசு பார்க்காதா?
என்ன நடக்குதுன்னே தெரியலைங்க மக்களுக்கு. அரசு என்ன செய்யுது, அரசு எப்படி இயங்குகிறது, அதிகாரிகள் எப்படி இயங்குறான், ஒண்ணுமே மக்களுக்கு தெரியலங்க. மக்கள் ஏதோ கண்ணை கட்டி காட்டு விட்ட மாதிரி இருக்கான். எவன் ஐநூறாயிரம் கொடுக்குறானோ அவனுக்கு ஓட்டு போடுறான். ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை ஏமாத்திட்டான். அவனுடைய பணியில் இருந்த பொழுது பிடித்தம் செய்யப்பட்ட பணத்தை அவன் கேட்கிறான். முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் அந்த இன்ஜின் சூட்டில் உட்கார்ந்து பஸ் ஓட்டினவனுக்கு ஓய்வு பெற்று போகும்போது அவனுக்கு அந்த அவன் காசை உழைத்த காசை முடிச்சு ஏமாத்தி விட்டாயா.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
டிரான்ஸ்போர்ட்ல முப்பது பர்சன்ட் ஆளே இல்லை, சம்பளம் கொடுக்க ஆள் இல்லை. மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபா நீங்க ஒன்னு ஒன்றரை கோடி பேருக்கு கொடுத்துட்டோம்னா ஒன்றரை கோடி ஓட்டு நமக்கு வந்துடும். மீண்டும் ஆட்சிக்கு வந்துடலாம். நேரு திருடலாம், வேலு திருடலாம், கொள்ளையடிக்கலாம், பலாயிரம் கோடியை கொள்ளையடிக்கலாம். இதை பத்தி மக்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அப்ப யார் இதை கேட்பது?
சரியில்லாதவனை பார்த்தா விளைவிக்க நமக்கு இருக்குடா வம்பு, இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா. எப்படி
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் போ.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.